வணக்கம். நான் இப்பொழுது சங்கரன்கோவில் அருகில் உள்ள வீரிருப்பு கிராமத்திற்கு அருகில் புத்த விகாரையில் நிற்கின்றேன். இதை இப்பொழுது கட்டி முடித்திருக்கின்றார்கள். ஜப்பானைச் சேர்ந்த நாமு மியோ ஹோரங்கை கோ என்ற அமைப்பின் சார்பில் இங்கே ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அமைப்பை தொடங்கினார்கள். இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் ஒரு 60-70 ஏக்கர் இலவசமாக கொடுத்தார் நன்கொடையாக. அதில் இந்த புத்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அண்ணாச்சி LIC Mariyappan அவர்கள் இங்கே உள்ள இந்த புத்த ஆலயத்தினுடைய மேலாண்மை குழு உறுப்பினராக இருக்கின்றார். நாளை இதில் திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது. இதற்கு ஜப்பானிலிருந்து 75 புத்த பிக்குகள் வந்திருக்கின்றார்கள். மங்கோலிய தூதர் வந்திருக்கிறார். திண்டுக்கல்லிலிருந்து 150 புத்த பிக்குகள் அமைதியை பரப்புவதற்காக நடந்தே அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றார்கள். இன்று அவர்களோடு காலையில் எதிர்பாராத விதமாக இன்றைக்கு நான் இங்கே வந்தேன். ஒரு நாளை இந்த திறப்பு விழாவிற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த பகுதியில் இருப்பவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பியுங்கள்.